எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். அதாவது எல்லாருக்கும் ரயில்வேல போகணுன்ற ஒரு ஆசை இல்லை, எப்பயுமே இருக்கும் ரயில்வே வேலைக்கு போகணும். என்னோட சஜஷன் என்னென்னா, ரயில்வே எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுக்குமே சிஜிஎல் கண்டிப்பாக ஒரு அட்டம் கொடுங்க. ஸோ சிஜிஎலோட ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு என்டிபிசி ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். வந்து முழுக்க முழுக்க சிஜிஎல் ப்ரிப்பரேஷன் மட்டும் தான் பண்ணேன். ஸோ அதுதான் எனக்கு வந்து ரயில்வே வந்து ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தவங்களுமே கண்டிப்பாக சிஜிஎலுக்கு ஒரு அட்டம் கொடுத்தீங்கன்னா எது வரப்போகிற என்டிபிசி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு லெவலாக இருக்கும். ஸோ அதனால் அந்த சிஜிஎல் நோட்டிஃபிகேஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டு மூணு வாரத்தில் ஒரு சிஜிஎலுக்கான இன்டர்வியூ வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிஜிஎல் எப்படியெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணணும், அந்த சிஜிஎலுக்கான ப்ராக்டிக்ஸ் எப்படி பண்ணுறது, இது எல்லாமே சிஜிஎல் கிளியர் பண்ணி ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயி உங்களுக்கு இந்த கொடுக்கும்போது இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கண்டிப்பாகவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்கான அப்டேட் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ இந்த எஸ்எஸ்சி சிஜிஎல்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட் டேட் வந்து ஜூலை இருபத்தி நாலு. ஸோ ஜூலை இருபத்தி நாலு நைட்டு பதினோரு மணிக்குள்ளே apply பண்ணிடுங்க. எக்ஸாம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக டியர் ஒன் வந்து செப்டம்பர் டு அக்டோபர் நடக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டியர் டூ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நடக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு போஸ்ட்டு. ஸோ முப்பத்தி நாலு போஸ்ட்டு லெவல் செவன்லேருந்து சிக்ஸ் ஃபைவ் ஃபோர், அதாவது குரூப் சிலேருந்து group B gazetted non gazetted level வரையும் உங்களோட எல்லா தரத்துக்கான வேலையுமே இதில் இருக்கும். ஸோ சிஜிஎல்ன்றது மிகப்பெரிய ஒரு நிறைய பேரோட கனவு. யூபிஎஸ்சி லெவலுக்குலாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. Because இதில் டிஸ்கிரிப்டிவ் அதெல்லாம் ஆல்ரெடி எடுத்தாச்சு. முழுக்க முழுக்க எல்லாமே அப்ஜெக்டிவ் தான். ஸோ இந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே உங்களால் எந்த லெவலுக்கு பாசிட்டிவ் அப்ரோச் பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாம் உங்களால் கிளியர் பண்ணவும் முடியும். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசுன்னு கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் ஒவ்வொரு போஸ்ட்டை பொறுத்தும் டிஃபர் ஆகும். ஸோ இருபத்தி ஏழுன்னு இருக்குது, முப்பதுன்னு இருக்குது, முப்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் முப்பது தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ப்ளஸ் அஞ்சு சேர்த்துக்கோங்க. ஓபிசியாக இருந்தால் ப்ளஸ் மூணு சேர்த்துக்கோங்க. இதை தவிர விடோ நிறைய பேர் வந்து இப்போ கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி விடோ சர்டிஃபிகேட் எங்கிட்ட இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸாம் எலிஜிபிலிட்டி இருக்கான்னா தாராளமாக உங்களுக்கும் எக்ஸாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, நீங்களும் எழுதலாம். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரையும் நார்மலாக எழுதலாம். எஸ்சி எஸ்டி விடோ இருந்தீங்கன்னா அவங்க அப் டு ஃபார்ட்டி இயர்ஸ் வரையும் ரீமேரேஜ் எதுவும் பண்ணாதவங்க எலிஜிபிள். இந்த ஏஜ் லிமிட் எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கணும். அடுத்து டிசேபிலிட்டி உள்ளவங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கும் சில பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒரு டேபிள் கொடுத்து இந்தந்த போஸ்ட்டுக்கெல்லாம் யார் யார் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களே அந்த பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு போஸ்ட்டுக்குமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ எலிஜிபிலிட்டி எலிஜிபிலிட்டி நான் சிம்பிளாக சொல்கிறேன். சிஜிஎலுக்கு வெறும் Degree இருந்தாலே எலிஜிபிள், அவ்வளோதான். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாமே அடுத்த ஒரு விஷயம். நீங்கள் லா படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ இப்போ புதுசாக நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து apply பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் ஜஸ்ட் ஒரு Degree, Any Degree முடிச்சிருந்தீங்கனாலே நீங்கள் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகலாம், கஸ்டம் ஆஃபீஸர் ஆகலாம். ஸோ ரயில்வே மினிஸ்ட்ரி லெவலில் நீங்கள் வந்து ஒரு ஏஎஸ்ஓ ஆகலாம். எல்லா விதமான பெனிஃபிட்டுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விடாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் வேகன்சி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. நான் எப்பயும் போல் வேகன்சியை பற்றி பேசவும் மாட்டேன். ஸோ வேகன்சியை பற்றி ஒரு விஷயமா பெருசாக நினைக்காதீங்க. நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு வேலை, அந்த ஒரே ஒரு வேலை, அந்த ஒரே ஒரு எக்ஸாம். ஸோ அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், அவ்வளோதான். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி உமன் கேண்டிடேட்டுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. பெர்சன் வித் டிசேபிலிட்டிக்கும் ஃபீஸ் கிடையாது. இதை தவிர மற்ற கேட்டகரி எல்லாத்துக்குமே நூறுரூவா ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். ஸோ எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக நம்மளோட வீட்டுக்கு பக்கத்துலேயே கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், உங்களுக்கு எது நியர்பை இருக்கோ பாண்டிச்சேரி இன்க்ளூடிங் அதை நீங்கள் apply பண்ணிக்கலாம். So scheme of the examination பார்த்தீங்கன்னா டியர் ஒன் டியர் டூ அப்படின்ற மாதிரி ரெண்டே ரெண்டு எக்ஸாமினேஷன் தான் இருக்க போது. இதில் நல்லா முக்கியமாக கேட்டுக்கோங்க, எஸ்எஸ்சி சிஜிஎலுக்கு எந்த ஒரு இன்டர்வியூ உங்களுக்கு கிடையாது. ஸோ டியர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் நூறு கொஸ்டின் இரநூறு மார்க். ஸோ அந்த நூறு கொஸ்டின்லையும் ரீசனிங், ஆப்டிடியூட், அவேர்னஸ், அதுக்கப்புறம் சாரி ஜென்ரல் அவேர்னஸ், இங்கிலீஷ் கேட்க போகிறாங்க. இந்த நாலு செக்ஷனும் உங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. உங்களுக்கு ஒன் பை டூ, அதாவது பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்றது உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கும். டியர் ஒன்றுக்கெல்லாம் எந்த புக்கில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுலாம் ரொம்பலாம் யோசிக்காதீங்க. கிரண் பிரகாசன் புக் எடுங்க, ப்ரீவியஸ் இயர் சிஜிஎல் எடுங்க. அதில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு செட்டு நாற்பது செட் இருக்குச்சுன்னா நீங்கள் எதுவுமே படிக்க தேவையில்ல. உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த புக்கை வந்துட்டு வாங்கி எல்லாத்தையுமே உட்காந்து ஒரு ஸ்டாப் வாட்ச் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் செட் போடுங்க. அந்த ப்ராக்டிஸ் செட் போட்டுட்டு அதையே திரும்பி எவாலுவேட் பண்ணுங்க. ஸோ இதுக்கான தனியான செப்பரேட்டாக என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுறது எல்லாத்தையுமே தனி வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து டியர் டூ. டியர் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்குது. ஸோ பேப்பர் டூன்றது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் apply பண்ணவங்க மட்டும் தான் எழுத போகிறாங்க. பேப்பர் ஒன்றுன்றது எல்லாருக்கும் காமன். இந்த பேப்பர் ஒன்லையுமே செஷன் ஒன் செஷன் டூன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த செஷன் ஒன்லையும் செக்ஷன் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் செக்ஷன் ஒன்றுனா மொத்தமே இந்த செஷன் ஒன்றுன்றது மொத்தம் ரெண்டே கால் மணி நேரம் நடக்க போகுது. ஸோ அந்த ரெண்டே கால் மணி நேரத்தில் மொதல் ஒரு மணி நேரம் ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் நீங்கள் அறுபது கொஸ்டின் எழுத போகிறீங்க. ஒன்று ஒன்றுக்கும் உங்களுக்கு மூணு மார்க்கு. ஸோ நூற்றி எண்பது மார்க் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செக்ஷன் டூவில் மொத்தம் எழுபது கொஸ்டின். அதில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ மொத்தம் எழுபதில் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மூணு மார்க்கு. ஸோ மொத்தம் இரநூத்தி பத்து மார்க்கு. இதில் ஒரு மணி நேரம். ஸோ ஆல்ரெடி ஒரு ஒரு மணி நேரம், இது ஒரு ஒரு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. மிச்சம் ரிமைனிங் இருக்கிறது காமன் நேரம். அந்த காமன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் இருக்குது. ஸோ அதில் இருபது கொஸ்டின் இன்ட்டு த்ரீ மொத்தம் அறுபது மார்க்கு. ஸோ மொத்தம் உங்களுக்கு நானூற்றம்பது மார்க்கு. மொத்தம் எத்தனை கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின், ரெண்டே கால் மணி நேரம். இதுதான் நீங்கள் டியர் டூவில் எழுத போகிற எக்ஸாம். இதில் இந்த காமன் எக்ஸாமையும் தாண்டி அவங்க செக்ஷன் த்ரீ, அதாவது என்னென்னா செக்ஷன் த்ரீல மாடுல் டூன்றது டேட்டா என்ட்ரி ஸ்பீட் டெஸ்ட் கொடுக்குறாங்க. இது வந்து நீங்கள் எல்லா எக்ஸாமும் முடிஞ்சோடனே உங்களுக்கு தனி ரிஜிஸ்ட்ரேஷனில் என்ட்ரி பண்ணி நீங்கள் அந்த டேட்டா என்ட்ரி எக்ஸாமினேஷன் எழுதுகிற மாதிரி இருக்கும்.
முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே குவாலிஃபைங் நேச்சர்னு கொடுத்துருக்காங்க. பட் அதே டைம் நீங்கள் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது உங்களோட மற்ற போஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் நீங்கள் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த போஸ்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும் அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சிலபஸ் எல்லாம் இண்டிகேட்டிவ் சிலபஸ்ன்றது டியர் ஒன் டியர் டூ இதெல்லாம் பார்த்து ரொம்பலாம் எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. Just practice set practice set எடுங்க. ப்ராக்டிஸ் எடுத்து எடுத்து ஓவரால் ப்ராக்டிஸ் செட் எவ்வளோ தூரம் நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் செட் பண்ணுறீங்களோ ஒரு நாளைக்கு ஒரு ப்ராக்டிஸ் செட்டை ரிப்பீட்டடாக பண்ணுங்கள். அதை த ஒரு பக்கம் நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை பண்ணிகிட்டே இருக்கணும். சேம் டைம் சைமல்டேனியஸாக ஒரு ப்ராக்டிஸ் செட்டை ஸ்டாப் வாட்ச் யூஸ் பண்ணி பண்ணி முடிச்சு அதை எவாலுவேட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் ஆகும். இதை நீங்கள் பண்ணும்போது அது ஒரு முப்பது செட்டு முடிக்கும் போது அடுத்து ஒரு டூ மந்த்தில் இந்த எக்ஸாமினேஷன் போது ஒரு மந்த்து அந்த உங்களை எவாலுவேட் பண்ணுறதுக்கு, அடுத்த ஒரு மந்த்து உங்களை ஸ்டெப் அப் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பை ஒரு பக்கம் பண்ணீங்கன்னா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. முக்கியமாக நம்ம TNPSC படிக்கிற பசங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் அனுப்பி விட்டு இந்த மாதிரி ஒரு பரீட்சை வந்திருக்கு, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகலாம், கஸ்டம் ஆஃபீஸர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஸோ இதில் பொண்ணுங்க பசங்க அப்படின்ற வேறுபாடெல்லாம் எதுவும் பார்க்காம தயவு செஞ்சு எல்லாருமே சிஜிஎலுக்கு apply பண்ணுங்கள். நம்மளோட அப்ளிகேஷனும் நம்மளோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் இந்த சிஜிஎல்ல அதிகமாக எதிர்பார்க்கப்படும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.